Universe நம்மளுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, Universe நம்மக்கிட்ட எப்படி பேசுவாங்க, அவங்க எப்படி அறிகுறிகள் கொடுப்பாங்க, அந்த அறிகுறிகளை வச்சு Universe நம்மக்கிட்ட என்ன சொல்ல வராங்கங்கிறது நம்ம எப்படி உணரலாம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி இன்றைக்கி பேச போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணதுக்கப்புறம் இந்த பிரபஞ்சம் நம்மக்கிட்ட எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, நிறைய விதமாக கொடுத்தாலும் முதல் இடத்துல இருக்கிறது நம்பர்ஸ். அவங்க எண்கள் மூலமாக தான் நம்மக்கிட்ட முதல்ல பேசுவாங்க. பாஷை அப்படின்னு ஒன்று தனியாக கிடையாது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், சைனீஸ், போர்ச்சுகீஸ் அந்த மாதிரி லாங்குவேஜஸ் எதுவும் கிடையாது. அவங்க நம்மக்கிட்ட பேசக்கூடிய லாங்குவேஜ் எண்கள். இப்போது நீங்கள் எங்கேயாவது போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா காரு, பஸ்ஸு, பைக்கு எல்லாத்துலேயுமே நம்பர் பிளேட் இருக்கும் இல்லையா? அதில் பாருங்கள், ரிப்பீட்டட் நம்பர்ஸ் இருக்கும். Four four four, two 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 two, one one two two, one zero one zero. இப்போ வீட்டில் வந்துட்டீங்க, மொபைல் எடுக்கிறீங்க. மொபைலில் பார்த்தீங்கன்னா ten ten, eleven eleven, twenty one twenty one இந்த மாதிரி சேம் சிமிலர் நம்பர்ஸ் உங்களுக்கு வந்து டைமில் காமிக்கலாம். இப்போ ஏதோ ஒரு ஷோரூம் போயிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே அந்த ரேட்ஸ் போட்டிருப்பாங்க. அது கூட பார்த்தீங்கன்னா triple nine, double two double zero அந்த மாதிரி ரிப்பீட்டட் நம்பர்ஸாக இருக்கும். அதுக்காக பாட்டா ஷோரூம் வேணும்னே போயிட்டு அங்கே இருக்கிறது எல்லாமே ட்ரிபிள் நைன், டபுள் நைன் இப்படி தான் இருக்கும். ஸோ வேணும்னே போயிட்டு என்னோட மேனிஃபெஸ்டேஷன் நடந்துருச்சு அப்படி சொல்லக்கூடாது. நம்ம அதை பற்றி நினைக்காமல் இருக்கும்போது அதுவாக நம்ம கண்ணில் காமிக்கும். அதுதான் Universe நம்மக்கிட்ட பேசக்கூடிய விதம், சரிங்களா? இப்போ வேணும்னே இப்போ வந்து ஒரு டென் எயிட் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். டென் டென்னுக்கு நான் கரெக்டாக பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே மொபைல் அப்படியே வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு கரெக்டாக மொபைல் எடுத்து டென் டென் ஆயிடுச்சு, ஆ நான் பார்த்துட்டேன், ஓகே Universe என்கிட்ட பேசிட்டாங்க, அப்படி கிடையாது. தற்செயலாக அதுவாகவே நீங்கள் பிளான் பண்ணாமல் அது நடக்கணும். இப்போ நம்பர்ஸோட ரிப்பிட்டேஷன் இருந்தால் மட்டும்தான் Universe நம்மக்கிட்ட பேசுகிறாங்க அப்படி இல்லை. இப்போ நீங்கள் என்ன வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியிருக்கீங்க, இப்போ மனுஷங்களை ஈர்த்துருக்கீங்கன்னா அந்த அவங்களோட நேமை திரும்பி திரும்பி காமிக்கும். இல்லை அவங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு பொருளோ இல்லை அவங்களோட பர்த் டேட்டோ எது உங்களுக்கு ரொம்பவே ஒரு ஸ்பெசிஃபிக்காக உங்கள் மைண்டில் இருக்குது, நீங்கள் எதை வச்சு நீங்கள் எந்த டேர்ம் வச்சு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அந்த விஷயம் திருப்பி ரிப்பிட்டேஷனாக உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே இருக்கும். கலர்ஸ், நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து அடையணும்னு விரும்புவீங்க அப்படின்னா, நீங்கள் சாக்லேட் விரும்புகிறீங்க, ஓகே, அதை நீங்கள் ஈர்த்துருக்கிறீங்க, இவ்வளோ சாக்லேட் வேணும்னு நீங்கள் ஈர்த்துருக்கீங்க அப்படின்னா சாக்லேட் என்ன கலர், அந்த கலர் உங்களுக்கு திரும்பி திரும்பி காமிக்கும்.
நெக்ஸ்ட்டு இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. என்னன்னா, ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நடக்க போகுது அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா, Universe அதை நடத்தி கொடுக்க போகிறாங்க அப்படின்னும் போது அந்த ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய வந்து பிரச்சனைகள், குழப்பங்கள், என்ன சொல்கிறது, ஒரு தெளிந்த நீரோட மாதிரி உங்கள் லைஃப் போயிட்டுருக்கிறது கசகசன்னு ஒரே பிரச்சனையும் ஒரே ஒரு ஒரு டென்ஷனும் ப்ரெஷராகவும் ஃப்ரஸ்ட்ரேஷனாகவும் இந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் கேட்டிருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே சரி செஞ்சு அது ஒரு சீர்படுத்தி அவங்களுக்கு ஒரு வே, ஒரு ஒரு பாத் ஒன்று கிரியேட் பண்ணுவாங்க. ஓகேவா? அந்த விதத்தில் தான் அந்த மேனிஃபெஸ்டேஷனை கொண்டு வந்து இந்த இடத்துல உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. கரெக்டா? இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரு சின்ன குழந்தையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இதுக்குள்ளார என்ன சொல்கிறது, ஒரு சம்புக்குள்ளாரையோ இல்லை ஏதோ ஒரு தொட்டிக்குள்ளார ஒரு பால் ஒன்று விழுந்துருச்சு அப்படின்னா உங்களால் எடுக்க முடியலன்னும் போது உங்கள் அப்பா அம்மாவை கூப்பிட்டு எடுக்க சொல்லுவீங்க. ஃபைன். அப்போ அவங்க எடுக்கணும்னு நினைக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, கை உள்ளார தண்ணிக்குள்ளார விட தான் செய்வாங்க. தண்ணி உள்ளார கை உள்ள தண்ணிக்குள்ளார விடும்போது தண்ணி கலங்க தானே செய்யும். தண்ணி கலங்காமல் எப்படி அந்த பந்து உள்ளார இருந்து எடுக்க முடியும்? It will happen like that only. Chaos will be there in your life when it starts manifesting. Because உங்களோட நார்மலான வழியிலேருந்து நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டான விஷயத்தை வந்து ஈர்க்கிறீங்க அப்படின்னும் போது டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள் தான் நடக்கும். அதுக்கப்புறம் தான் அது செட்டில் ஆகும். செட்டில் ஆகும்போது உங்களுக்கு மேனிஃபெஸ்டேஷன் கிடச்சிரும். Universe நம்மக்கிட்ட பேசுகிறதுக்கு பேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, அனிமல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, பட்டர்ஃப்ளைஸ் யூஸ் பண்ணுவாங்க, கலர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, பீப்புள் யூஸ் பண்ணுவாங்க, திங்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நாம் எப்போவுமே விஜிலண்ட்டாக இருந்தோம்னா அவங்க எப்படி பேசுகிறாங்க நம்மக்கிட்ட அப்படிங்கிறத நம்மளால் அக்னாலேஜ் பண்ண முடியும். சில நேரங்களில் பாருங்கள், நம்ம போயிட்டுருப்போம், காக்கா நம்ம தலையில் தட்டிட்டு போகும். சம்டைம்ஸ் பூனை குறுக்கில் போகும். நம்ம நடந்து போயிட்டே இருப்போம், ஏதாவது அனிமல்ஸ் லைக் டாக் இல்லை கேட் இல்லை கோட் இல்லை கவ், இந்த மாதிரி அனிமல்ஸ் நம்மளை பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் ஏதோ ஒன்று சொல்ல விரும்புகிறாங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த இடத்துல நீங்கள் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக பார்க்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளைஸ். பட்டர்ஃப்ளைஸ் வந்தாலே உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் நடந்துருச்சுன்னு அர்த்தம்.
அந்த அளவுக்கு பவர்ஃபுல். Next rainbow. Rainbow வந்துருச்சுனாலுமே உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் நடந்துருச்சு, it is already done and it is in the final stage அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து என்றைக்குமே இல்லாத ஒரு சம் பீப்புள் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு திடீர்னு கால் பண்ணுவாங்க. ஒரு ஃப்ரெண்டு, பழைய ஃப்ரெண்டாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கவங்க. நெக்ஸ்ட்டு ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம், உங்களோட பொருள் ஏதாவது காணாமல் போகும். உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு பொருள், நீங்கள் போட்டிருக்கிற காலணியாக இருக்கலாம், இல்லை உங்கள் ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு பொட்டாக கூட இருக்கலாம். ஓகே, உங்களோட ஏதோ ஒரு பொருளோ, உங்களுக்கு பிடிச்ச ஏதோ மனிதர்களோ, ஏதாவது ஒரு ஹவுஸ், நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற அந்த வீடு, ஓகேவா, வாடகை வீடாக இருக்கலாம், இல்லை சொந்த வீடாக இருக்கலாம். அந்த வீடை விட்டுட்டு நீங்கள் இன்னொரு வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் உங்ககிட்ட இருந்து அது காணாமல் போகும், இல்லை உடஞ்சி போகும், இல்லை பிரிஞ்சு போகும், விட்டு போகும். அந்த மாதிரி loss of something is also a sign of manifestation. இப்போ ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நடக்க போகுது அப்படின்னும் போது நம்மளுக்குள்ளாரே நிறைய மாற்றங்கள் இருக்கும். சம்டைம்ஸ் அது விசித்திரமாகவும் இருக்கும், ரொம்ப ஃபன்னியாகவும் இருக்கும். ஓகேவா, என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். There will be emotions within you without reason. ஒரு காரணமே இல்லாமல் எமோஷன்ஸ் வரும் உங்ககிட்ட. அது என்ன மாதிரி எமோஷன்ஸாக வேணால் கூட இருக்கலாம். திடீர்னு சிரிப்பீங்க, திடீர்னு அழுவீங்க. ஓகே, அதுக்கு வந்து ஒரு காரணமே இருக்காது. அப்புறம் நீங்களே வந்து யோசிப்பீங்க, ச்சே இப்போ எதுக்கு இப்போ அழுகிற மாதிரி எந்த விஷயமே நடக்கலை, நான் ஏன் அழுதுட்ருக்கேன் அப்படின்னு நினைப்பீங்க. ஓகே, உங்களை நீங்களே ச்சே அப்படின்னு யோசிச்சுக்குவீங்க. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சிரிக்கிற மாதிரி விஷயமோ இல்லை வந்து பயங்கர ஃபன்னியான அப்படி வந்து ஒரு விஷயமோ எதுவுமே நடந்திருக்காது. ஆனால் திடீர்னு உங்களுக்கு ஒரு சிரிப்பு வரும் பாருங்க, அதை அடக்கவே முடியாது. அதுக்கு ஒரு காரணமும் இருக்காது. ஓகே, இது என்ன ஆகும்னா சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவுண்டமணி பண்ணுவார் தெரியுங்களா, சின்ன தம்பி படம். அதில் பார்த்தீங்கன்னா சினிமா தேட்டரில் போய் உட்காந்துக்கிட்டு இருப்பார், எல்லாரும் அழுவாங்க. அப்போ ஆ சூப்பர் அப்பு அப்படின்னு சிரிப்பார். ஓகேவா, அப்போது எல்லாரும் சிரிக்கும்போது கண்ணில் தண்ணி விட்டு அழுதுகிட்டு இருப்பார். Something like that. So இதுவுமே சம் கைண்ட் ஆஃப் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் தான். ஏன்னா நம்மளோட எமோஷன்ஸ்லேயுமே அந்த வேரியேஷன்ஸ் வரும்போது நம்ம வந்து ஒரு நார்மலான பர்சன்ல இருந்து அந்த டிஃப்ரெண்ட்டான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நம்ம ஈர்க்கும் போது நம்மளுக்குள்ளார இந்த மாதிரி மாற்றங்கள் நடக்கும். ஸோ இதை கண்டு பயப்பட வேண்டாம், நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகேவா? This is also a part of a stage of manifestation. Next வந்து ரொம்பவே ஒரு குழப்பமான ஒரு விஷயம் நம்மளுக்குள்ளார நடக்கும். அது ஏன் நடக்குதுன்னே தெரியாது. என்னன்னா, ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நீங்கள் பண்ணுறீங்க, ஒரு ஈர்ப்பு விதியை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு கூட உங்களுக்கு ஒரு கனெக்ஷன் ஆகும். அப்போது ஆட்டோமேட்டிக்காகவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மளை விட்டு விலகி போவாங்க. இதை நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க. ஓகே, உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்கள் ஒன்றுமே சொல்லியிருக்க மாட்டீங்க. ஓகே, உங்ககிட்டயும் எந்த தப்பு இருந்திருக்காது. ஓகே, ஆனால் without a reason some people will go away from your life. இதுவும் மேனிஃபெஸ்டேஷனோட ஸ்டேஜஸ் தான். சம்டைம்ஸ் என்னன்னா நம்ம தனிமையாக்கப்படுவோம். தனிமையாக்கப்பட்டால்தான் சில மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வந்து நடக்கும். ஸோ பிரபஞ்சத்துக்கு தெரியும் யாரை உங்க கூட வைக்கணும், யாரை உங்க கூட வைக்கக்கூடாது, நீங்கள் எந்த மாதிரி இருந்தால் இதை ஈர்க்க முடியும், அதுவும் அவங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கும் நீங்கள் பார்த்து பயந்துக்க வேண்டாம். அந்த மேனிஃபெஸ்டேஷன் உங்களுக்கு தேவையானது கிடைச்சதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க எல்லாம் வந்து சேர்ந்துக்குவாங்க உங்ககிட்ட. ஓகேவா? So that is not a big deal. So உங்கள் மேலே தப்பு இல்லை அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் எதுக்காகவும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. எதுவுமே கோயின்சிடன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, அந்த விதத்தில் இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இது கூட கோயின்சிடன்ஸ் இல்லை. இந்த வீடியோ மூலியமாக கூட Universe உங்ககிட்ட ஏதோ ஒன்று சொல்ல விரும்புகிறாங்க. அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஏன் இந்த வீடியோ வேற நிறைய பேத்துக்கு ஏன் பார்க்கல, நீங்கள்லாம் ஏன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? கரெக்டா? ஸோ அவங்க வந்து வேறு வேறு விஷயத்தில் அவங்க எங்கேஜாக இருக்காங்க. ஆனால் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்க. ஸோ இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் ஏதோ ஒன்று பிரபஞ்சம் சொல்கிறத நீங்கள் உணர்றீங்க. So this is not a coincidence. எல்லா விஷயமுமே பிரபஞ்சம் நம்ம கூட பேசக்கூடிய ஒரு அறிகுறிகள் தான். அவங்க ஏதோ நம்மளுக்கு உணர்த்தணும்னு நினைக்கிறாங்க, சொல்லணும்னு நினைக்கிறாங்க, நம்மக்கிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க, நம்மளை கரெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, நம்மளை அலர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ நம்ம பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்கள்லையும், கேட்கக்கூடிய எல்லா விஷயங்கள்லையும், சொல்லக்கூடிய எல்லா விஷயங்கள்லையும் அடுத்தவங்க நம்மக்கிட்ட என்னென்ன சொல்கிறாங்க, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா உயிரினங்கள், மனுஷங்களாக இருந்து அனிமல்ஸ்லேருந்து, பேர்ட்ஸ்லேருந்து, நேச்சர்லேருந்து, எல்லாத்துலேருந்தும் நம்மளுக்கு சயின்ஸ் கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது, அறிகுறிகள் கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. அதை நம்ம தான் உணராமல் அதை பயன்படுத்திக்காம நம்மளோட வாழ்க்கையை வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம். இதை நம்ம உணர்ந்து நம்மளோட வாழ்க்கையில் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே, யூஸ் பண்ணாலே நம்மளால் வேறு லெவலுக்கு போக முடியும். நம்மளோட ஆசைகள் எல்லாத்தையும் ஈர்த்து அடைய முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். ஓகேவா? Thank you so much. நீங்கள் எல்லாரும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. இனிமேல் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much. Share பண்ணுங்கள், டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.